Tamil சினிமாவில் ரொம்பவே ஜாலியான ஒரு நடிகர் badava gopi. இவர் வந்துட்டு கிறிஸ்மஸை பற்றி கூட ஜாலியாக ரொம்ப காமெடியாக தாங்க சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி கொடுக்குற பிரியாணி ரொம்பவே பிடிக்கும், அதில் மட்டன் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுவேன்ற மாதிரியே தெரிவிச்சிருக்காரு. இது குறித்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை வாங்க பார்க்கலாம்.
கிறிஸ்மஸ் வருது. ஸோ ரெண்டு பேரும் என்ன பிளான்ஸ் வச்சுருக்கீங்க? கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாட போகிறீங்க? ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட கேட்கலாமா? Ladies first.
ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி இங்கே ரவுஃபாவோட ரெஸ்டாரண்ட் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய சமைச்சு அவங்கள கொடுமைப்படுத்திருக்கோம். பட் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து இன்றைக்கி நாங்கள் முதல் முறையாக சாப்பிட போகிறோம். So that's actually very happy thing. Christmas அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா ஃபெஸ்டிவல்ஸுமே ஓகே, அது சேம், எல்லாமே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ கிறிஸ்மஸ்க்குன்னு ஸ்பெஷலாக பிளான்ஸ் எதுவும் இல்லை.
நீங்கள் சொல்லலாமே.
நான் சொன்னால் நிறைய சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து ஒரு எபிசோடு எபிசோடே பத்தாது.
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க.
ஓகே, ஸோ மெயினாக வந்து on this occasion, Christmas occasion, I have to thank Raufa, because Raufa வந்து ஹரிதாவுடைய டேலண்ட்டை ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. So we have to thank first of all. So Christmas தான் கொண்டாடணும் அப்படின்னு என்னுடைய பாலிசி கிடையாது. நான் டெய்லி கொண்டாடுறவன், புரியுதா? ஸோ அதனால் கிறிஸ்மஸையும் கொண்டாடுவோம். ஸோ எங்கள் வீட்டில், ஆமாம்மா, எங்கள் வீட்டிலன்னு பொறுத்தவரை எங்கள் நேச்சரே அப்படி தான். We celebrate daily.
All festivals we celebrate, all festivals எல்லாமே daily.
சரி சரி கர்மா, We celebrate டெய்லிமா. So whenever I am with her, என்ன whenever I am with her it's a celebration. Come on Haritha, hello. Ah
So Christmas அப்படின்னா ஸ்பெஷல் மெமரிஸ் ஏதாவது இருக்கா உங்கள் ரெண்டு பேருக்கும்?
கிறிஸ்மஸ் அப்படின்னா ஜீசஸ் பிறந்தப்போ நாங்கள் இல்லை, அதனால் அது எங்களுடைய பெரிய மெமரிஸ்.
இல்லைங்க, கிறிஸ்மஸ் மெமரிஸ்ன்னு ஏதாவது இருக்கும்ல?
கிறிஸ்மஸ் மெமரிஸ்னால் என்ன, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி ஜெனிஃபர் ஆண்டி இருக்காங்க. அவங்க பிரியாணி தருவாங்க. வருஷம் வருஷம் வந்து மட்டன் பிரியாணி தருவாங்க. போன வருஷம் மட்டும் சிக்கன் பிரியாணி கொடுத்துட்டாங்க. ஏன் ஆண்டி இப்படி சிக்கன் பிரியாணி கொடுத்தீங்கன்னா, இல்லை பட்ஜெட் இல்லைப்பா, மட்டன் காஸ்ட்லி ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ இந்த வருஷம் அவங்க எனக்கு மட்டன் பிரியாணி தருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். அதுதான் மெயினாக. ஆ
ஸோ வருஷா வருஷம் கிறிஸ்மஸை வந்து வேறு எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொண்டாடலான்னு பிளான்ஸ் வச்சுருக்கீங்க ஃப்யூச்சரில்? கிறிஸ்மஸ் அப்படின்னா சடனாக என்ன ஸ்ட்ரைக் ஆகும் உங்களுக்கு மைண்டில்?
என்னம்மா நீ குழப்ப குழப்பா கேள்வி கேட்குற? கிறிஸ்மஸ்னா என்ன? ஒரு மாட்டினுடைய தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் இல்லையா? அதுதான். இதில் என்ன கொண்டாட்டம் இருக்குது? அவருடைய பிறந்த நாளால் சும்மா அவரை பேரை சொல்லி பிரியாணியும் பக்கத்து வீட்டிலேருந்து என்னெல்லாம் பலகாரம் வருதோ அதுதான் நம்ம கொண்டாட்டம் இல்லையா? அதுக்கப்புறம் ஸ்கூல் லீவ் விடுவாங்க, காலேஜ் லீவ் விடுவாங்க, ஆஃபீஸ் லீவ் விடுவாங்க. இதுதான் கொண்டாட்டம். இதை பேரை சொல்லி நம்ம எங்கே போனாலுமே நமக்கு கொண்டாட்டம் தான். ஓகே, இதில் வந்து செலிப்ரேஷன் தனியாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. மெயினாக ஜெனிஃபர் வீட்டு ஆண்டிலேருந்து என்ன பிரியாணி வரும்னு நாங்கள் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துனே இருப்போம். அதுதான் எங்கள் கொண்டாட்டம்.
அப்போ இவங்களுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேங்க கிறிஸ்மஸை ரீசனாக வச்சு?
ஐயா, இவங்களுக்கு டெய்லி கிறிஸ்மஸ் தான். இவங்களுக்கு என்ன இப்போ இப்போ வந்தோமா, காதர் நவாஸ் கொண்டாடல வந்தோமா, அந்த பக்கம் வந்தோம்னா வில்ஸ் ஷோரூம் இருக்குது, அங்கே போகலாம். இந்த பக்கம் போனால் கேல்வின் கிளா இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சும்மா இந்த பக்கம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரும்போது உள்ள ஷாப்பிங் போயிட்டு வர்றாங்க. நீ கிறிஸ்மஸில் சொல்லி எங்களை போட்டு குழப்பத்தை விட்றாத.
Only window shopping, only window shopping பண்ணிட்டு வரோம் நாங்கள்.
என்ன சேர்ந்து வந்திருக்கோம், போகும்போது தனித்தனியாக போய்ட்ற மாதிரி பண்ணிடாதம்மா.
Anyways, happy Christmas.
Oh, thank you so much. Merry Christmas to all of you.